வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ ninth standard Tamil. இதில் நம்ம பார்க்கறது valarum selvam, சரிங்களா? virivaanam, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தமிழ் வீடு தூது வரைக்குமே டீச் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்கேன். இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு லெசனுமே நான் அதே தான் அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறோம், சரிங்களா? எயித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புக் பேக் படித்தா போதும் அப்படிங்கிறதுனால அதை அப்போ பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபோர்த்துலேருந்தே நம்ம ஃபுல்லாகவே லெசன் டீச் பண்ணி தனியாக வீடியோ பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? பட் இப்போ நம்ம ஒரு வீடியோ டீச் பண்ணிட்டோம்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் கொடுக்குறேன், சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம நைன்த்து டென்த்துக்கு எல்லாத்துக்குமே பண்ண போகிறோம், சரிங்களா? உங்களுக்கு உங்களுடைய பேட்ச் அப்படியே அடுத்தது டென்த்து வரும்போது உங்களுக்கு அப்படியே தான், சரிங்களா, தொடருவேன். ஓகே குட்டீஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெடியூஸ்டு சிலபஸ்ல இருக்கு. பட் இந்த வருஷம் ரெடியூஸ் ஆகுமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான், சரிங்களா? அதனால நம்ம இதுவும் சேர்த்தே பார்த்துருவோம், ஓகேங்களா? ஓகேம்மா. ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலினா பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய குட்டீஸ்க்கு பார்த்தீங்கன்னா எந்த லெசன் போட்டிருக்கிறோம் போடல அப்படிங்கிறது தெரியல. ஸோ கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, போட்ட லெசனே கேட்குறீங்க, அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த லெசன் எதை பத்தி பேசுது அப்படின்னு பார்த்தோன்னா valarum selvam, சரிங்களா? மொழியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, மற்ற மொழிகளோட தமிழ் மொழி ஒப்பிடும் பொழுது எந்த அளவுக்கு அது தனித்துவம் பெற்றவையாக இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த லெசன் பேசுது, சரிங்களா? நம்ம மற்ற இதுவரைக்கும் எயித்துல படிச்ச மாதிரி இதெல்லாம் விட்டுட்டுலாம் போக முடியாது, சரிங்களா? ஏன்னா புக் பேக் கொஸ்டின் அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுல ஒன் ஆர் டூ கொஸ்டின் தான் நம்மளுக்கு புக் பேக்கே இருக்கு, சரிங்களா? அதனால என்ன பண்ண முடியுங்க, இதுவும் சேர்த்து படிச்சுதான் ஆகணும். நம்மளுக்கு லெசன்குள்ளார வந்து எங்கிருந்து வேணாலும் எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஒன் மார்க் கொஸ்டின் எங்கிருந்து வரும், அதே மாதிரி டூ மார்க் ஃபைவ் மார்க் எல்லாமே உள்ள இருந்து தான் கேட்பாங்க. அதனால ஃபுல்லா நல்லா படிச்சுட்டு தான் ஆகணும், சரிங்களா? அதனால இதையும் நீங்க படிச்சுதான் ஆகணும், சரிங்களா? ஓகே, இதை பாருங்க. சொற்கள் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க, வரலாற்றை பேசக்கூடியவை. ஒவ்வொரு சொல்லிலும் இனத்திலும் மொழியினுடைய வரலாறு, அந்த மொழியினுடைய வளர்ச்சி வரலாறு இது இருப்பதை நம்மளால காண முடியுது. நம்மளே பார்த்தோம் இல்லையா, தமிழ் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் லெசன்ல நம்மளுடைய மொழி எப்படி வந்துச்சு, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப அந்த இனம் எப்படி இருந்துச்சு, எந்த காலகட்டத்துல மொழியினுடைய வளர்ச்சி எப்படி வந்தது அப்படிங்கறது எல்லாமே பார்த்தோம், சரிங்களா? இதை பார்க்கும் பொழுதே அதனுடைய வளர்ச்சி பத்தி நம்மளால பார்க்க முடியுது. திராவிடம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது இல்லையா? தமிழ் சொற்கள் வழி நா தமிழர் நாகரிகத்தையும் வாழ்வையும் அறிய முடிகிறது.
இது போலதான் தமிழ்ல வழங்கக்கூடிய பிறமொழி சொற்களும் அவை சார்ந்த இனத்தின் மொழியின் வளர்ச்சியை காட்டுகிறது. இது வடமொழி நம்ம நம்மளுடைய மொழிகள்லையும் சில மொழி பிறமொழி தாக்கம் கொஞ்சம் இருக்கு இல்லையா? அந்த மொழிகள் அந்த அப்படிப்பட்ட மொழிகள்லையும் அவை சார்ந்த இனம் மொழி அதனுடைய வரலாறு எல்லாமே இருக்கும் இல்லையா? அதையும் நம்மளால உணர முடிகிறது. தமிழ் மொழி பிறமொழி சொற்களை அப்படியே ஏற்றுக்கொள்வதில்லை அப்படிங்கிறது மரபு, சரிங்களா? அந்த வகையில தான் நம்ம ஆங்கிலத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு நவீன யுகத்துல கலைச்சொற்களுக்கான பணிகள் இன்று முதன்மையாக நடந்து வந்துட்டு இருக்கு. இதுவே மொழியின் வளர்ச்சிக்கான வாயிலாகவும் இருக்கு. சொற்கள் புலப்படுத்தும் வரலாறு, பண்பாடு இதெல்லாம் தான் இங்க பார்க்க போறோம், சரிங்களா? இந்த லெசன்ல கலை சொல்லாக்கத்திற்கான பணிகள் அப்படின்னா என்னதுங்க? இன்னைக்கு நவீன யுகத்துக்கு தகுந்த மாதிரி கலைச்சொற்கள் புதிது புதிதாக வந்துட்டே இருக்கு, சரிங்களா? அதாவது ஆங்கிலத்துல உலகம் பூரா பேசக்கூடிய மொழி அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலம். அந்த ஆங்கில மொழியில தான் இன்னைக்கு நவீனம் நவீனத்துவம் அத்தனையுமே வந்துட்டு இருக்கு. தொழில் வளர்ச்சி ஆகட்டும், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் ஆகட்டும், எல்லாமே ஆங்கிலத்துல வந்துட்டு இருக்கு. அதே இது நம்மளுடைய தமிழ்லையும் அது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கு தோன்றக்கூடிய அத்தனை தொழில்நுட்பங்களாகட்டும் நவீனமாகட்டும் எல்லாமே வந்து இங்கேயும் அதற்கேற்ற மாதிரி சொற்கள் உருவாக்குறாங்க. அதுதான் நம்ம சொல்றது கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? அதுதான் ஒவ்வொரு புக்லையும் ஒவ்வொரு லெசன்லையும் பின்னாடி நம்மளுக்கு கொடுக்குறாங்களே இது கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதிய சொற்கள், சரிங்களா? ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இது என்னன்னா எப்படி வந்து தமிழ் வந்திருக்கு, வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிறதான், சரிங்களா? இது வந்து உரையாடல் வடிவில் இருக்கு. டேவிட், ஆனந்தி, மும்தாஜ் இவங்களுடைய உரையாடல் தான் இங்க இருக்கும், சரிங்களா? மடிக்கணினி, நம்ம வந்து மடிக்கணினி அப்படிங்கிறத பயன்படுத்துறோம். மடிக்கணினா என்னதுங்க? மடிக்கணினி அப்படின்னா என்னதுங்க? லேப்டாப். இது நம்மளுக்கு ஒன் மார்க் கொஸ்டின். நான் கொஸ்டின் எப்படி வந்து கொஸ்டின் கேட்பாங்க அதை பேஸ் பண்ணி அப்படியே உங்களுக்கு சொல்லிடுறேன், ஈஸியா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு, சரிங்களா? மடிக்கணினினா என்னதுங்க? லேப்டாப். கணினி தொடர்பான சொற்கள் அப்படியே ஆங்கிலத்தில் வழங்குகிறாங்க. அவற்றுக்கெல்லாம் தமிழ் சொற்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா ஆங்கிலத்துல இருக்கிறதுனா எந்த இடத்துல அந்த தொழில்நுட்பம் வளர்ந்துச்சோ அந்த மொழியில் தான் அங்க பயன்படுத்தப்படும், சரிங்களா? அப்ப ஆங்கில மொழி தான் இங்க பயன்படுத்தப்படும். இப்ப இதுக்கான தமிழ் சொல்லாக்கம் இதுதான் கலைச்சொற்கள் உருவாக்குறது, சரிங்களா? அப்ப இதுக்கான தமிழ் சொல்லாக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா லேப்டாப் அப்படிங்கிறதுக்கு மடிக்கணினி அப்படின்னு ஒரு உருவாக்கியிருக்காங்க. அப்ப இதுக்கேத்த மாதிரி தமிழ் சொற்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கு, உருவாக்கியிருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா என்னன்னு பாருங்க. சாஃப்ட்வேர் அப்படிங்கிறதுக்கு சாஃப்ட்வேர், அதுக்கு என்னதுங்க தமிழ்ல மென்பொருள். இது எல்லாமே ஒன் மார்க் கொஸ்டின் கட்டாயம் கேட்பாங்க, பாத்துக்கோங்க. பிரௌசர் உளவி, சரிங்களா? பிரௌஸ் பண்றோம்னு சொல்றோம் இல்லையா, உளவி. பிரௌசர்னா என்னதுங்க? உளவி. கிராப், கிராப், சரிங்களா? கிராப்னா என்னதுங்க? கட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு என்னது? செதுக்கி. கர்சர், இந்த மாதிரி வருது இல்லையா, மூவ் ஆகுது பாத்தீங்களா, இதுக்கு பேரு கர்சர். இதுக்கு என்னது? ஏவி அல்லது சுட்டி, ஒரு பொருளை சுட்டி காட்டக்கூடியது, இதுதான் இது, இதுதான் இது அப்படின்னு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கு இல்லையா, அப்ப அதுக்கு சுட்டி இல்லைன்னா ஏவி.
Cyber base, cyber base, cyber base அப்படின்னா இணைய வெளி, இணைய வெளி. சரிங்களா? இணைய வெளி. சர்வர் வையக விரிவு வலை வழங்கி, வையக விரிவு வலை வழங்கி. சர்வர், சர்வர் ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் சர்வர் வையக விரிவு வலை வழங்கி. ஃபோல்டர், ஃபோல்டர்னா ஒரு ஒரு ஃபோல்டர், இந்த ஃபோல்டர் இருக்கு, இந்த ஃபோல்டர்ல தான் நம்மளால இதை படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. இப்போ அந்த ஃபோல்டர்னா இது ஒரு உரை. சரிங்களா? லேப்டாப்னா மடிக்கணினி அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது இல்லையா? இப்போ இது எல்லாமே உருவாக்கியிருக்காங்க கலைச்சொற்கள். இதுக்கேற்ற மாதிரியான தமிழ் சொற்கள் சொல்லாக்கம் பெற்றிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி எண்ணிக்கைகள் நம்ம எப்படி படிக்கிறோம், தமிழ்லையும் அதே படிச்சுட்டு போயிடுறோம் இப்பெல்லாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எல்லாம் மாறி போச்சு. ஆனா அதுக்குமே முன்னாடி காலகட்டத்துல எல்லாத்துக்குமே தமிழ் சொல்லாக்கம் அப்படிங்கிறது இருந்துச்சு. தமிழ்ல என்னன்னு சொன்னாங்க பாருங்க, ஒன் பை த்ரீ டுவெண்ட்டி அப்படிங்கிறதுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா முந்திரி அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? இது எல்லாமே ஒன் மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒன் ஆர் டூ இது வரும், எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது பெட்டர், எது வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. முந்திரி அப்படின்னா ஒன் பை த்ரீ டுவெண்ட்டி, அரைக்காணி அப்படின்னா ஒன் பை ஒன் சிக்ஸ்டி, அரைக்காணி முந்திரி அப்படின்னா த்ரீ பை த்ரீ டுவெண்ட்டி அப்படிங்கிறாங்க. காணி அப்படின்னா ஒன் பை எயிட்டி. முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து கிராமப்புறங்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள்லாம் ஓரளவுக்கு சொல்றதை நம்ம எங்கேயாவது யாராவது சொல்லுவாங்க, ஒரு காணி நிலம் இருந்துச்சு பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான். கால் வீசம், கால் வீசம் அப்படின்னா ஒன் பை சிக்ஸ்டி ஃபோர். அப்ப எல்லாம் நெல் நெல்லாம் வந்து வீசம் அப்படின்னு தான் அளப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அரைமா அப்படிங்கிறது ஒன் பை ஃபார்ட்டி, அரை வீசம் அப்படிங்கிறது ஒன் பை தேர்ட்டி டூ, முக்காணி அப்படிங்கிறது த்ரீ பை எயிட்டி, முக்கால் வீசம் அப்படிங்கிறது த்ரீ பை சிக்ஸ்டி ஃபோர், ஒருமா அப்படிங்கிறது ஒன் பை டுவெண்ட்டி. மாகாணி வீசம், மாகாணினாலும் வீசம்னாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப நம்மளுக்கு கொடுப்பாங்க மாகாணினா என்ன, வீசம் அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். சரிங்களா? இது ரெண்டையுமே பார்த்துக்கணும். அப்போ ஒன் பை சிக்ஸ்டீன், இருமா அப்படிங்கிறது ஒன் பை டென், இருமா ஒன் பை டென், அரைக்கால் அப்படிங்கிறது ஒன் பை எயிட். நம்ம என்ன பண்ணுவோம், அரைக்கால் அப்படின்னா ஒன் பை டூன்னு போட்டுறக்கூடாது, ஒன் பை எயிட். மூன்றுமா மூணு த்ரீ பை டுவெண்ட்டி, மூன்று வீசம் அப்படிங்கிறது த்ரீ பை சிக்ஸ்டீன், நாலுமா அப்படிங்கிறது ஒன் பை ஃபைவ். சரிங்களா? நாலுமா பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கிறது பெட்டர். இந்த மாதிரி பின்ன இலக்கங்களுக்கும் தமிழ் சொற்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. சரிங்களா? இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு கால மாற்றத்துல இது எல்லாமே காணாம போயிருச்சு. சரிங்களா?
இதுல ஒண்ணும் இல்லை. ஒரு தொழில்நுட்பமாகட்டும் ஒரு துறையாகட்டும் எங்கு வந்து வளர்ச்சி பெறுகிறதோ அங்கு இருக்கக்கூடிய மொழி தான் அங்க முதன்மை பெற்று விளங்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளுடைய மொழியில மொழிபெயர்த்துக்க வேண்டிதான். சரிங்களா? அப்படி மொழிபெயர்க்கும் பொழுது சில சொற்களுக்கு அந்த ஒளி திரிபு, பொருள் மயக்கம் இதெல்லாம் உருவாகும். ஒளி திரிபுனா என்னதுங்க? அதாவது நம்மளுடைய ப்ரொனன்சியேஷன்ல மாற்றங்கள் ஏற்படும். பொருள் மயக்கம், அப்ப அந்த ப்ரொனன்சியேஷன் மாற்றம் ஏற்படும் பொழுது நம்மளுடைய சொல்ல மா மாறும் பொழுது, சொற்கள் சொல்ல பேசும் பொழுது அது மாற்றம் பெறும் பொழுது அங்க பொருள் மயக்கம் ஏற்படும். பொருள் மயக்கம் அப்படின்னா என்னதுங்க? பொருள் மயக்கம் அப்படிங்கிறது பொருள் மாறுபடும். சரிங்களா? நம்ம சொல்ல வந்த கருத்து ஒன்றாக இருக்கும், பிறர் புரிந்து கொள்ளக்கூடிய கருத்து ஒன்றாக இருக்கும். அதுதான் பொருள் மயக்கம் அப்படின்னு சொல்றோம். சோ இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்துல தாய்மொழி சார்ந்த சொற்களின் எண்ணிக்கையை விட வேற்றுமொழி சொற்களின் எண்ணிக்கை மிகுதியாகும். சரிங்களா? இன்னைக்கே நம்ம எத்தனையோ சொற்கள் வந்து நம் மொழியோட இணைத்து இணைத்து தான் பேசிக்கிட்டு வரோம். அதுவும் குறிப்பாக ஆங்கில சொற்களை தமிழ் போல நம்ம பேசிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? நம் வாழ்க்கையில இடம்பெறக்கூடிய அறிவியல் கருத்துக்கான கலைச்சொற்களை எல்லாம் நம் மொழியிலும் உருவாக்க வேண்டிய தேவை இதனால் தான் ஏற்படுது. ஏன்னா நம் மொழி அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். கலைச்சொற்களை ஒளிபெயர்ப்பு செய்தோ மொழிபெயர்ப்பு செய்தோ உருவாக்கலாம். சரிங்களா? கலைச்சொற்களை எப்படி உருவாக்கலாம்? ஒளிபெயர்ப்பு அப்படின்னா என்னதுங்க? பேசியோ அல்லது எழுத்து மூலமாகவோ மொழிபெயர்த்தோ எழுதலாம், டிரான்ஸ்லேட் பண்ணியோ உருவாக்க முடியும். சரிங்களா? இதுவும் உங்களுக்கு எப்படி வந்து கலைச்சொற்களை உருவாக்கலாம் அப்படிங்கிறது கொஸ்டின். சரிங்களா? வளர்ந்த துறைகளுக்கான வேற்று மொழியிலிருந்து தமிழ் மொழி சொற்கள் தமிழ் மொழி பெறுவதை போன்று வேற்று மொழிகள் தமிழிலிருந்து சொற்களை பெற்றிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஆமா, நிறைய சொற்கள் வந்து தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளுக்கு போயிருக்கு. இது நம்மளுக்கு கொஸ்டின். சரிங்களா? வேற்று மொழிகள் தமிழிலிருந்து பெற்றுள்ளனவா? வேற்று மொழிகள் தமிழிலிருந்து சொற்களை பெற்றுள்ளனவா, இல்ல தங்களுடைய மொழியில் தமிழ் மொழி சேர்க்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வரும். தமிழர்கள் பழங்காலத்திலேயே கடல் துறையில் பெரும் முன்னேற்றம் அடைந்திருந்தனர். சங்க இலக்கியத்தில் நாவாய், வங்கம், தோணி, களம் போன்ற பல வகையான கடற்கலன்கள் இயற்றப்பட்டதற்கான குறிப்புகள் உள்ளன. இதுல முக்கியமா ஒரு கொஸ்டின் நீங்க பார்க்கணும். கடல் கலன்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னதுங்க? கப்பல்கள். சரிங்களா? இதுக்கு அதில் கடலில் பய கடலில் பயணம் செய்யக்கூடிய அந்த அதற்கு பயன்படுத்தக்கூடிய சாதனங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதெல்லாம் என்னென்ன? நாவாய், வங்கம், தோணி, களம். சரிங்களா? இதுதான் கடற்கலன்கள். இது முக்கியம்.
இதுல பாத்தீங்கன்னா இதுவும் ஒரே மாதிரியே இருக்கும், கடலை குறிக்கக்கூடிய சொற்களும் ஒரே மாதிரியாக இருக்கும். சரிங்களா? அதுவும் கொடுப்பாங்க. சரிங்களா? இதுல எது வந்து கடலை குறிக்கக்கூடிய சொல், எது வந்து கடற்கலன்களை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? அதை பாத்துக்கணும். சோ நாவாய், வங்கம், தோணி, களம் போன்ற பல வகையான கடற்கலன்கள் இயற்றப்பட்டதற்கு இயற்ற இயக்கம் சரிங்களா இயக்கப்பட்டதற்கான குறிப்புகள் இருக்கு. இதில் தமிழ் சொல்லாகிய நாவாய் என்பதே ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்க, நேவின்னு சொல்றோம் இல்லையா, நேவியாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கு. அப்படின்னு பார்த்தோம்னா தமிழரின் கடல் ஆளுமை சார்ந்த வேறு எவ்வகை சொற்கள் எந்தெந்த மொழிகள்ல இடம்பெற்றிருக்கு சரிங்களா அப்படின்னு பாருங்க. உலகின் தொன்மையா, இது கொஸ்டின் நம்மளுக்கு கண்டிப்பா இது வந்து டூ மார்க் ஃபைவ் மார்க்ல கேட்கலாம். சரிங்களா? தமிழரின் கடல் ஆளுமை சார்ந்த வேறு எவ்வகை சொற்கள் எந்தெந்த மொழிகளில் இடம்பெற்றுள்ளன கொஸ்டின் தான் கண்டிப்பா. உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழிகளில் ஒன்றாகவும் திகழ்வது என்னதுங்க? கிரேக்க மொழி. உலகின் சொற்கள்ல எரிதிரை, கலன், நீர், நாவாய், தோணி இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? இதெல்லாம் கிரேக்கத்துல இந்த நம்மளுடைய தமிழ் சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்னென்ன? எரிதிரை, கலன், நீர், நாவாய், தோணி. சரிங்களா? நீர் தான் நீரியோஸ், நீரிய அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்ல பயன்படுத்தியிருக்காங்க. நாவாய், தோணி, இது தோணிஸ், நாயு இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க. சரிங்களா? இந்த சொற்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. கடல்சார் துறையில மட்டுமல்லாது பண்டை தமிழர்கள் கவிதையிலும் முன்னேற்றம் பெற்றிருந்திருக்காங்க. கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் கிரேக்க மொழியிலும் ஒப்பாக காண முடியுது. ஒப்பாக அப்படின்னா தமிழ்ல இருக்கிற மாதிரி மற்ற மொழிகள்லையும் இது காண முடியுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப தமிழ்ல வந்து பா அப்படின்னா என்ன அப்படி பயன்படுத்துறோம் இல்லையா? பா அப்படிங்கிற ஒரு எழுத்து பயன்படுத்துறோம். இந்த சொல் பாத்தீங்கன்னா கிரேக்க மொழியில் தொன்மையா தொன்மையான காப்பியமாகிய இலியாத்தில் பாப்பியோனா பாப்பியோனா என குறிப்பிடப்படுகிறது. சரிங்களா? தமிழ்ல பா அப்படிங்கிற, அதாவது பா வெண்பா, ஆசிரியப்பா இந்த இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதான் தமிழ்ல பா அப்படிங்கிற இந்த கிரேக் நம்மளுடைய இந்த பா அப்படிங்கிற சொல் கிரேக்கத்துல தொன்மையான காப்பியம். நம்மளுடைய காப்பியங்கள் பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அங்கேயுமே தொன்மையான காப்பியமாக இருக்கக்கூடிய இலியாத்தில் பாப்பியோனா பாப்பியோனா அப்படின்னு குறிப்பிடப்படுது. சரிங்களா? பாப்பியோனா. அப்போலோ, அப்போலோ அப்படிங்கிறது கடவுளுக்காக பாடப்படுவது. சரிங்களா? அப்போலோ அப்படிங்கிற என்னும் கடவுளுக்கு பாடக்கூடிய பாடல் தான் பா அப்படின்னு கிரேக்கத்துல சொல்றாங்க. சரிங்களா?
ஸோ அப்போலோ அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல் வேலை. அப்போலோ அப்படின்னா என்னதுங்க? கடவுள். சரிங்களா? அப்போலோ அப்படின்னா ஒரு ஒரு வகை, அவங்க கிரேக்கத்தில் அழைக்கக்கூடிய ஒரு வகையான கடவுள். சரிங்களா? அப்படிப்பட்ட கடவுளுக்கு பாடக்கூடியதுதான் பா அப்படின்னு சொல்றாங்க கிரேக்கத்துல. ஓகே, இது ஒன் மார்க் கொஸ்டின். பா வகைகளுள் ஒன்று வெண்பா. சரிங்களா? வெண்பா. இந்த வெண்பா முக்கியமானது. வெண்பா எந்த செய்யுள்ல முக்கியமா இடம்பெற்றக்கூடிய செய்யுள் என்னதுங்க? திருக்குறள் அனைத்துமே வெண்பாவால் இயற்றப்பட்டது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுல இருந்து அதை கேட்பாங்க. சரிங்களா? வெண்பாவால் இயற்றப்பட்ட செய்யுள் எது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? திருக்குறள் முக்கியமானது. வெண்பாவால் இயற்றப்பட்ட பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். எட்டு தொகை நூல்கள் இதெல்லாமே கேட்கலாம். சரிங்களா? எட்டு தொகை நூல்கள் கிடையாது, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்ப பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள். சரிங்களா? அப்ப பாவகைகளுள் ஒன்று என்னன்னு சொல்றோம்? வெண்பா. இந்த வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் நம்மளுடையது திருக்குறள். வெண்பாவினுடைய ஓசை என்ன ஓசை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். செப்பலோசை. சரிங்களா? வெண்பாவினுடைய ஓசை செப்பலோசை. ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, இந்த இதெல்லாம் இருக்கும் நம்மளுக்கு. களிப்பா இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன ஓசை அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இப்ப களிப்பா அப்படின்னா துள்ளல் ஓசை. சரிங்களா? அந்த மாதிரி ஓசைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் பின்னாடி நம்ம படிக்க போறோம். சரிங்களா? ஒவ்வொரு பாவுக்கும் அதனுடைய ஓசை நயம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி படிக்க போறோம். ஓகே, கிரேக்கத்துல வெண்பா வடிவ பாடல், வெண்பா வடிவ பாடல்கள் சாப்போ என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? பா அப்படிங்கிறது என்னென்ன எப்படி அழைக்கப்படுது, அது என்னன்னு சொல்றாங்க? தமிழ் டு கிரேக்கம், கிரேக்கத்துல இருந்து லத்தீன், லத்தீன்ல இருந்து ஆங்கிலம், ஆங்கிலத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி சொல்றாங்க இத? வெண்பாவுக்கு சேப்பிக் ஸ்டான்ஸா அப்படின்னு சொல்றாங்க. பாத்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஸ்டோயினை என்னன்னு சொல்றாங்க தமிழ் இலக்கணம். இளிவரல் அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாங்க? துன்ப சுவை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பாவின் சுவைகள்ல இருக்கக்கூடிய இதை இளிவரல் அப்படிங்கிறது துன்பத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு தமிழ் இலக்கணம் சுட்டி காட்டுது. கிரேக்கத்தில் துன்பச் சுவையுடைய பாடல்கள் இலிகியா என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? கிரேக்கத்துல என்னன்னு சொல்றாங்க? இலிகியா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இலியாத் காப்பியம் கிமு எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. இலியாத்தினுடைய அந்த காப்பியம் நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா, இந்த இலியாத் காப்பியம் அப்படிங்கிறது இந்த இது. சரிங்களா? இது எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. மிக முக்கியமானது இந்த இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? அதுவும் பார்த்துக்கோங்க. வேற்று நாட்டினுடன் வேற்று நாட்டோட தொடர்பு கொள்வதற்கு கணினி இருக்கு. அதே மாதிரி வேற்று நாடுகளுக்கு சென்று வருவதற்கு நம்மளுக்கு வானூர்தி, கப்பல்கள் இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம். சரிங்களா? சோ வேற்று நாட்டினருடன் தொடர்பு கொள்வதற்கு எதை பயன்படுத்துகிறோம்? கொஸ்டின் கணினி.
தமிழரும் கிரேக்கரும் கடல் வழியாக தொடர்பு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதாவது தமிழருடைய கடல் ஆளுமை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த கடல் ஆளுமை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா அதுல ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள் நடைபெற்றது அப்படிங்கிறது நம்மளால உணர முடியுது, தெரிஞ்சுக்க நம்ம வரலாறுகள் நம்மளுக்கு சுட்டி காட்டுது. சரிங்களா? அப்ப தமிழரும் கிரேக்கரும் கடல் வழியாக வணிக தொடர்பு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு கடலில் எவ்வழியாக வர வேண்டும் என்பதை கிரேக்க நூல் ஒன்று சுட்டி காட்டதா சொல்லப்படுது. சரிங்களா? கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு எப்படி வரணும் கடல் வழியா அப்படிங்கிறத எந்த நூல் சொல்லுது? கிரேக்க நூல். அது எந்த கிரேக்க நூல் அப்படின்னு பார்த்தோம்னா Erythraean of Erythraean of the Periplus. சரிங்களா? Periplus of the Erythraean Sea அப்படிங்கிற நூல். அந்நூலின் பெயர்லயே பாத்தீங்கன்னா தமிழ் சொல் இருப்பதை நம்மளால உணர முடியுது. சரிங்களா? எரித்ரேஷியன், எரித்திரை, எரிதிரை அப்படிங்கிறத எரித்ரேஷியன் அப்படின்னு மருவி வந்திருக்கு. Erythraean of the Periplus, Periplus. இப்ப இதை பத்தி இது வந்து தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. எரித்ரேஷியன் அப்படிங்கிறது எந்த நூல்? சரிங்களா? எந்த நூல்? கிரேக்க நூல். சரிங்களா? எரித்ரேஷியன் அப்படிங்கிறது கிரேக்க நூல். சரிங்களா? இது எதை பத்தி சொல்லுது? இதை எதை பத்தி பேசுதுங்க? கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு கடல் வழியாக எப்படி வரணும் அப்படிங்கிறத பத்தி பேசக்கூடியதாக இந்த நூல் இருக்கு. ஆங்கிலத்திலையும் தெரிஞ்சிருக்கணும், தமிழ்லையும் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. Periplus of the Erythraean Sea. ஓகேவா? இதுலதான் தமிழ் தமிழ்ல இருந்து இது டிரான்ஸ்லேட் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. எரிதிரை அப்படிங்கிறது தான் அது என்ன சொல் இதுல எது எந்த சொல் இதுல வந்து தமிழ்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எரிதிரை அப்படிங்கறதான் வந்திருக்கு. இது எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எரிதிரை அப்படிங்கிறது எதை பத்தி பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலை சார்ந்த பெரிய புலம் என்பதை எரித்ரேஷியன் ஆஃப் the Periplus அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. சரிங்களா? கடலை சார்ந்த பெரிய புலம். ஓகேங்களா? இது ஃபுல்லா இதனோட மீனிங் என்ன? எரித்ரேஷி எரித்திரை அப்படிங்கிறது கடலை சார்ந்த பெரிய புலம். இதுபோல தொல் தமிழின் வளர்ச்சி தொடரவும் நிலைத்திருக்கவும் நம்மாலான பணிகளை நாம் தொடரணும். வளர்ந்து கொண்டிருக்கும் அறிவியல் துறை சொற்கள் கலை சொற்களை உடனுக்குடன் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து அத்துறைகளை மேலும் வளர்க்க வேண்டும். சரிங்களா? அப்போதுதான் நம் தமிழ் மொழி அறிவுக்கான கருவியாக மாறும். தமிழில் உள்ள தத்துவம், அரசியல் ஆகிய துறைகளின் சிந்தனைகளை எல்லாம் பிற மொழிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுவும் நம் தமிழ் மொழி நிலைத்திருக்க நாம் செய்ய வேண்டிய இன்றியமையாத பணியாகும். சரிங்களா? எப்படி பிற மொழிகள்ல இருந்து நம் மொழிக்கு நிறைய மொழிகளை வந்து மாத்திட்டு வந்துட்டு இருக்கோமோ, கலைச்சொற்கள் புதிய புதிதாக உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கோமோ, அதே போல நம் மொழியில் சொல்லப்பட்டிருக்கிற தனித்துவமான சிந்தனைகளை எல்லாம் பிற மொழிகளிலையும் மொழிபெயர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் மொழியில் இருக்கக்கூடிய அந்த கருத்தாக்கங்கள் பிற மொழிக்கும் கொண்டு செல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழருடைய அந்த அவர்களுடைய அறிவாற்றலின் திறமை மற்ற நாடுகளிலும் வெளிப்படும், அவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதுதான் இங்க சொல்லப்பட்ட விஷயம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அது கொஸ்டின் போடும்போது நான் கரெக்டா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் பாயிண்ட் பாயிண்டா போட்டு கொடுத்துட்றேன். நம் மொழி தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டுமானால் வளர்ந்து வரும் மருத்துவம், பொறியியல், கணினி, விண்வெளி போன்ற பிற துறைகளின் பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் நம்மொழிக்கு கொண்டு வரப்பட வேண்டும். நம்மொழியில் புதிய புதிய சொல்வளம் பெருக வேண்டும். சோ இன்னைக்கு தொழில்நுட்பம் வளருது அப்படின்னா எந்த துறைகள்லங்க முக்கியமா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு? மருத்துவத்திலையும் பொறியியல்லையும் கணினி, விண்வெளி இதுலதான் அதிகமா வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கறத நம்மளால சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வளர்ந்து வரக்கூடிய சொல்லாக்கங்களை எல்லாம் நம் மொழியிலையும் உடனுக்குடனே அதை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். புதிதாக அந்த கலைச்சொற்களை உருவாக்கணும். அப்பதான் நம்மொழியும் புதிய புதிய சொல்வளம் பெருகும், நம்மொழியிலையும் அந்த அப்படிப்பட்ட சொல்வளம் பெருகும். இப்ப இது பாத்தீங்க அப்படின்னா தமிழ் எண்கள் அறிவோம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எயித்துலயும் நீங்க படிச்சிருப்பீங்க, கட்டாயம் கேட்பாங்க. பொருத்துகளை கொடுத்து அதிகமா கேட்பாங்க. ஒன் மார்க்ல உறுதியா வரும். சரிங்களா? தெரிஞ்சுக்கோங்க, பத்து வரைக்கும் படிச்சுக்கோங்க, இன்னமும் அதிகமா கேட்பாங்க. சரிங்களா? ஆனா மெயினா பத்து வரைக்கும் தான் கேட்பாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்து கட்டாயம் எழுதிக்கோங்க. ரொம்ப ஈஸி. ஒன் ஒன்னு அப்படின்னா எதுல ஸ்டார்ட் ஆகுது? கால ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு ஊ மாதிரியே இருக்கு. ரெண்டு எப்படி போடுவோம்? ஊ மாதிரியே போடுவோம். இதெல்லாம் நம்ம ஈஸியா மனதுல பதிய வச்சுக்கலாம். சரிங்களா? இப்படிதான் இருக்கும் இது அப்படிங்கிறது. அது மாதிரி ஐந்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பதிய வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒன்னு ரெண்டுக்கு ரொம்ப ஈஸி, அதே மாதிரியே இருக்கிறோம். சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணி பதிய வச்சுக்கோங்க. ஓகே ஓகே குட்டீஸ், இதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம். அதே மாதிரி இதுக்கேற்ற என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே கொடுத்துறேன் கொஷின்ஸ். சரிங்களா? iyal one நான் ஃபுல்லாக முடிச்ச உடனே iyal one பார்த்தீங்கன்னா எதோட முடியுதுன்னா நம்மளுக்கு இலக்கணம் முடிச்ச உடனே முடியுது. சரிங்களா? இது முடிச்ச உடனே இயல் ஒண்ணுக்கான முழுமையான ஒன் மார்க் எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஒவ்வொரு லெசனும் நான் கொடுக்கல, ஃபுல்லா ஒட்டுமொத்தமா இயல் ஒண்ணுக்கான இது கொடுத்துட்டு அதே மாதிரி இயல் ஒண்ணுக்கு ஃபுல்லா ஒரு சின்ன டெஸ்ட் வச்சிருவோம். ஓகேவா? அதையும் பார்த்துடலாம். ஓகே ஓகே குட்டீஸ், thank you.